பயணப்பட்டு போய் நேரடியாக அந்த ஒட்டக போர் முடிஞ்சவன மதீனாவுக்கு போகாம ஹஜ் மாசம் வர வரைக்கும் காத்திருந்து அங்கேயே சொந்த ஊர்ல தங்கி ஹஜ்ஜையும் முடித்து விட்டு அதுக்கெல்லாம் மக்கள் எல்லாம் மறந்துடுவாங்க. இல்லைன்னா சும்மா கிளறுவாங்க, வாயை கிளறுவாங்க. மதீனாவுக்கு போனா அங்கே இருந்தானே இவங்க கிளம்புனாங்க, அதை கிளறி விட்டுட்டு ஏதாவது கேட்டுட்டு இருப்பாங்க, மனசுக்கு தாங்காது, அது செக்யூரிட்டியும் கம்மியா இருக்கு அந்த ஊர்ல, அதனால இப்ப இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மக்காவுல யாரும் ஆயுதம் தூக்க மாட்டாங்க. அது ரொம்ப பயம் இருந்துச்சு. மதீனாவை பத்தி தான் கொஞ்சம் பயம் குறைஞ்சிச்சே தவிர மக்காவுல வந்து அந்த மாதிரியான வேலைகள் செய்வதற்கு யாருமே பயப்படுவாங்க. ரொம்ப செக்யூர், உலகத்துல அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்ததுனால அது வந்து ஒரு பாதுகாப்பான உலகத்துல அபயமான ஒரு பூமி என்று மக்கா இருக்கிறது. அதனால அங்க போய் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தங்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்த இதுக்கு பேர் ஒட்டக போர். இந்த ஒட்டகத்துல அவங்க அமர்ந்திருக்கும் போது ஒட்டகத்தினுடைய காலை வெட்டினாங்கல்ல, அதுக்காக வேண்டி இந்த யுத்தத்துக்கு பேரே என்ன, அந்த ஒட்டகத்தை வெட்டினோன்னு முடிஞ்சிச்சு போர். போர் எப்ப சகாப்தம் முடிவுக்கு வந்துச்சோ அதனால அந்த பேர், அந்த போருக்கு பேர் என்ன, ஒட்டக போர்னு வச்சுட்டாங்க. ஒட்டகத்தை வீழ்த்தினோடனே போருடைய நிலைமை ரிசல்ட் வேற மாதிரி மாறி போச்சு. அதனால ஜமலுடைய யுத்தம்னு சொல்லுவாங்க. ஜமல்னா ஒட்டகம், ஒட்டக போர் என்று அதுக்கு பேரு. இந்த போர் முடிந்து விட்டது. ஏராளமான சஹாபாக்கள் வந்து அதுல பலியாயிட்டாங்க. அதுல முக்கியமாக இறந்து போனவர்கள் முக்கியமான ஆள் யாரு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள இந்த இறந்து போனவர்களை பற்றி சின்ன குறிப்புகளை நம்ம தெரிஞ்சு வர்றோம் இல்லையா. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆயிஷா நாயகியோட இருந்து கொல்லப்பட்டாங்க இல்லையா. இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு நிறைய தனிச்சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதுல முக்கியமான சிறப்பு என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த எல்லா போர்களிலும் கலந்து கொண்டவர்கள் மிகச்சிலர் தான். அதுல இவர் ஒரு ஆள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப யுத்தத்திற்கு கிளம்பினாலும் ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம அனைத்திலும் கலந்து கொண்டவர். பத்ர், உஹது எதுவும் மிஸ் பண்ணாத ஆள் யாரு? ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த வகையில் அவருக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அதே மாதிரி வந்து இவர் யாருன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வந்து சின்னம்மா, சின்னம்மாவுடைய மகனும் கூட இவர். ஜுபைர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்னம்மாவுடைய மகன். அவங்க அம்மா அம்மாவுடைய அக்கா தங்கச்சி யாரோ வருவாங்க, சின்னம்மா பெரியம்மாவோ. அப்ப சின்னம்மா பெரியம்மாவுடைய சின்னம்மா பெரியம்மா ஒரே வார்த்தை தான் அரபில சொல்லுவாங்க. அண்ணன் தம்பிக்கெல்லாம் ஒரே வார்த்தை அரபில. அதனாலதான் அண்ணனா தம்பியான்னு தெரியலங்கிறது. Tamil என்ன செய்வோம், அண்ணனா அண்ணமும் தம்பினா தம்பிமும்ல, அவங்க அகுன்றுவாங்க. மேலையும் மேலையும் அகுதான், கீழே அகுதான் அவங்க தான். அதனாலதான் சில சின்ன பாப்பா பெரிய பாப்பாலாம் அரபில சொல்ல இயலாது. சின்ன பாப்பாக்கு அந்த வார்த்தை தான், பெரிய பாப்பாக்கு அந்த வார்த்தை தான். அதனால வந்து சின்ன அம்மாவோ பெரியம்மாவோ அவங்களுடைய மகன் என்ற ஒரு சிறப்பும் இருக்கு. ரசூலுல்லாவுக்கு ரத்த அந்த இனத்துல வந்துடுறார், அந்த குலத்துல வேற சேர்ந்துடுறார். அது மாத்திரம் இல்லாம அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மருமகன் வேற. அந்த எவ்வளவு உறவு, ஒரு அதாவது ரசூலுல்லாவுடைய மாமி மகங்கிற சின்ன சின்னம்மா மகங்கிற ஒரு உறவு, எல்லா போர்களையும் கலந்து கொண்டாருங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரு அபூபக்கருடைய அஸ்மாவை கல்யாணம் பண்ணியிருந்தார் இல்லையா? அதனால அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆயிஷா நாயுடைய தங்கச்சி தங்கச்சி அக்காவை கல்யாணம் பண்ணியிருந்தார். தங்கச்சி தான், அவங்களை கல்யாணம் பண்ணியிருந்தார். அந்த வகையான ஒரு சிறப்பு ஒன்று இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து பேர் சொர்க்கவாசிகள்னு சொன்னாங்க இல்லையா? அந்த பத்துல ஒருவர் என்ற ஒரு சிறப்பும் அவருக்கு இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு பேர் முடிவு செய்யணும்னு ஒப்படைச்சிட்டு போனாங்க இல்லையா? அதுல ஒருவராக திகழ்ந்தார் என்ற சிறப்பும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பேர்லாம் மக்களுக்கு மறந்து போச்சு, அதுக்காக சொல்ல வேண்டியிருக்கு. இந்த ஜுபைர்னா யாரு என்னங்கிறது இந்த செய்யணும். அதை என்னட்டு அந்த போர்ல போய் கொல்லப்பட்டாரோ தப்பானாலோ தப்பு கிடையாது. அந்த முடிவு எடுத்தது என்ன, சஹாபாக்கள் செஞ்ச இந்த எந்த தப்புகள்லையும் அவங்க தப்பிச்சுக்கிடுவாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு அல்லாஹ் வந்து அவங்களுடைய பழைய கால தியாகத்துக்கு எல்லாம் மன்னிச்சிடறான், அது நாம செஞ்ச மன்னிப்பான்னு சொல்லிடக்கூடாது. சஹாபாக்களுக்கு வந்து சொர்க்கவாசிகள் அல்லாஹ் நற்செய்தி சொல்லிட்ட காரணத்தினால் அப்ப அவங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து ஷஹீதாவை எல்லாம் எடுத்துக்கிடுவான், நல்ல நோக்கத்துக்காக அவர் போனாரு அப்படின்னு எடுத்துக்கிடுவான், அது அல்லாஹ் மன்னிப்பான்னு வைங்க. அப்ப அவர் வந்து நம்ம குறை சொல்லிடக்கூடாது அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா ரெண்டு சிறப்புகளை சொல்றாங்க. அஹ்ஸாப் யுத்தம், அஹ்ஸாப்னா அகழ் போர்னு சொல்றோம்ல, கூட்டுப்படை எல்லாரும் சேர்ந்து மதீனாவை தாக்க வந்தாங்க ரசூலுல்லாஹ் காலத்துல. எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ஆளு விடாம மொத்தமா சேர்ந்து ரவுண்டு கட்டி அடிக்க வந்தாங்க. அப்ப அகல் தோன்றி என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை சுத்தி அகல் தோன்றி அந்த யுத்தத்துல ஜெயிச்சாங்க. முற்றுகையிட்டவன் குளிர்ந்தாங்க, ஓடி போயிட்டாங்க. அந்த அஹ்ஸாப் அன்னைக்கு என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருக்க சுத்தி எல்லாம் வளைச்சு நிக்கிறான். அங்க இந்த அகலை தாண்டி போய் அங்க எதிர் முகாம்ல என்ன நடக்குது என்று உங்களில் அறிந்து வரக்கூடிய யாராவது இருக்கிறீங்களா? இந்த சஹாபாக்களை கூப்பிட்டு கேட்கறாங்க. பள்ளிவாசல்ல மக்கள் நிறைஞ்சு இருக்கிறாங்க, வந்தா எதிர்கொள்வதற்காக வேண்டி. யாரும் வாயை திறக்கல, நான் நான் ரெடிங்கிறார் இவர். அந்த எதிரி முகாம்ல அகலை எல்லாம் தாண்டி போய் அங்க என்ன நடக்குன்னு தெரிஞ்சவருக்கு தீத்தாலும் தீத்துருவாங்க. ஒரு ஆள் சிங்கிள் அங்க போறான் காலி பண்ணி போடுவாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் கூட கவலை இல்லாம நெஞ்சாரு, நான் போறேன்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி பார்த்துட்டு அவரை அலட்சியப்படுத்திடுறாங்க. யாராவது இருக்கிறீங்களா மறுபடியும் கேட்கறாங்க. நான் மறுபடியும் எந்திரிக்கிறாரு. வேற யாரும் எந்திரிக்க காணாம். மூணாவது தடவையும் கேட்கறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரும் வாயை திறக்க காணாம், நான் போறேன் அப்படிங்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, நீ போய் கேட்டுவான்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஹவாரியின்கள், ஹவாரியின்கள்னா இக்கட்டான நேரத்தில் வந்து கை கொடுக்கிறவங்க. அப்ப அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கல்ல, என்ன கேட்டாங்க? மன் அன்சாரி இலல்லாஹ், யூதர்கள் அவர்களை கொல்வதற்கு திட்டம் போட்ட பொழுது எனக்கு பக்கபலமா உதவுறது யாரு அப்படின்ற உடனே அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்? காலல் ஹவாரியூன நஹுன அன்சாருல்லாஹ், ஹவாரியின்கள் சொன்னார்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்காக உங்களுக்கு பக்கபலமா நிற்போம், நாங்க உங்களுக்கு உறுதுணையா நிற்போம்னாங்க. அப்ப ஹவாரின்னா நெருக்கடியான காலத்துல வந்து நபிமார்களை காப்பாற்றுவதற்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னலி குல்லி நபியின் ஹவாரியன், ஒவ்வொரு நபிக்கும் இந்த மாதிரி ஹவாரியின்கள் இருந்திருக்கிறார்கள். எனக்கு ஹவாரி வந்து ஜுபைரு, எனக்கு நெருக்கடின்னு வரும் பொழுதெல்லாம் உசுரை கொடுத்து காப்பாத்துறது யார் தான்? ஜுபைர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பாராட்டி சொல்றாங்க. இது வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, நாலாயிரத்தி நூத்தி பதிமூணுல இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த உஹது போர்ல இவர் தான் நின்று எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஜுபைரே, அம்பு எய்வீராக, என்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு சமர்ப்பணம்ங்கிறாங்க. இவருடைய அந்த வீர தீரத்தை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் வந்து நம்ம ரசூலுல்லாவுக்கு தான் இப்படி எல்லாருமே சொல்லுவாங்க, ரசூலுல்லாவே என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம். ரசூலுல்லாஹ் இவரை பார்த்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ஃபிதாக்க அபி உம்மி, என் தாயும் என் தந்தையும் உனக்கு, உன் வீரம் வந்து என்னால சொல்ல முடியல அப்படின்னு பாராட்டுற அளவுக்கு அவர் வீரத்தை காட்டியவர் வந்து என்று புகாரியில மூவாயிரத்தி எழுநூத்தி இருபதாவது Hadhees ல இதை பார்க்கலாம். இப்படி ஒரு சிறந்த சஹாபியாரு ஜுபைர், அவரும் அங்க கொல்லப்படுறார். ஒரு முஸ்லிம்கள் தவறா புரிந்த ஒரு நிலைப்பாட்டினால ஒரு மாபெரும் வீரர் வந்து அங்க இது மாதிரி கொல்லப்படுறார். அதே மாதிரி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒரு ஆள், அவங்க களத்திலே அம்பு எய்து கொல்லப்பட்டார்கள். இவர் தூங்கும் போது கொல்லப்படுறாரு, அவர் களத்திலே அம்பு எய்து கொல்லப்படுறாரு. இவர் யாரு? இவர் வந்து உஹது போர்ல எல்லாம் விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சாங்கல்ல கடைசி கட்டத்துல, அப்ப வந்து பின்வாங்கி எல்லாம் உஸ்மான் உள்பட ஓடுனாங்கல்ல, அப்ப கடைசி வரைக்கும் ரசூலுல்லாவோட நின்றது ரெண்டு பேர் தான். கடைசி வரைக்கும் அசையாம நின்றது. அதுல தல்ஹா ஒரு ஆளு, சாத் இப்னு அபி வக்காஸ் ஒரு ஆள், இந்த ரெண்டு பேர் தான் அப்படிங்கிற செய்தி புகாரியில மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு நாலாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் பாதுகாக்கிற நேரத்தில் அவர் ஒத்தையா நின்று கொண்டு ஒரு பக்கம் சாத் இப்னு அபி வக்காஸ், ஒரு பக்கம் இவர் பாதுகாத்தல கை வெட்டுப்பட்டு அதுல வந்து அவருடைய கை விளங்காமல் போய்விட்டது. ஒத்த கை வச்சுக்கிட்டு தான் மறுபடியும் யுத்தத்துக்கு போனார். ஒரு கை அவருக்கு என்ன, அது கடைசி மூத்தாவர் வரைக்கும் அந்த கை வந்து சரியாகவே இல்லை. அந்த மாதிரி ரசூலுல்லாவை காப்பதற்காக வேண்டி தன்னுடைய கையவே ஊனமாக்கி கொண்டவர். இந்த செய்தி புகாரியில மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலுல இருக்கிறது, நாலாயிரத்தி அறுபத்தி மூணுல இருக்கிறது. இவரும் பத்து சகாபாக்கள் இவர் ஒரு ஆள். சொர்க்கவாசிகள் நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து பேர்ல இவர் ஒரு ஆள், அந்த ஆறு பேர்ல இவர் ஒரு ஆள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தேர்வு செஞ்சாங்கல்ல, இவர் பத்ரை தவிர எல்லா பொருளையும் கலந்து கொண்டவர். பத்ர்ல மாத்திரம் ஒரு வியாபார நிமித்தமாக அவர் சிரியாவுக்கு போயிருந்தார். பத்ர் நடந்தவருக்கு தெரியாது, அதனால ஊர்ல இல்லாத காரணத்தினால் பத்ரில் கலந்து கொள்ளவில்லை. பத்ரை தவிர அனைத்து போர்க்களங்களையும் ரசூலுல்லாவோட பங்கெடுத்துக் கொண்டவர். இவரையும் அபு அய்யூபுல் அன்சாரியும் ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவன ரெண்டு பேரையும் ரசூலுல்லாஹ் சகோதரர்களாக நியமித்தார்கள் என்பதெல்லாம் ஆதாரப்பூர்வமான Hadhees களில் காணப்படுற தகவல். அப்ப இந்த மாதிரியான இரண்டு நல்ல ஒரு தியாகிகள் என்ன செய்யப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. இன்னும் நிறைய சகாபாக்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தனிச்சிறப்புகள் இல்லை. இந்த ரெண்டு பேரும் உடைய இழப்பு வந்து இஸ்லாமிய வரலாற்றுல ஒரு பெரிய இழப்பு. இவங்கெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் நிறைய சாதனைகள் அவர்களும் நிகழ்ந்திருக்க வேண்டும். இதுக்கப்புறம் இதோட ஓஞ்சி அமைதியாயிருச்சுன்னு அமைதி ஆகல. ஒரு பக்கம் அமைதி ஆகிவிட்டால் மறுபக்கம் வேற விதமான புரட்சி வெடிக்கிறது, மறுபடியும் முஸ்லீம்களுக்குள்ள மற்றொரு யுத்தம் தயாராகிறது. அதை பத்தி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.